ஓ முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அருளால் உன் கஷ்டங்கள் அனைத்தும் காணாமல் போகும். நிம்மதியில்லாத வாழ்க்கையிலிருந்து நீ பல பாடங்களை கற்றுக்கொண்டிருக்கின்றாய். இனி நிம்மதியான வாழ்க்கையை தானாக பெற்றும் விடுவாய். ஆரோக்கியமானது பல மடங்கு பெருக செல்வ செழிப்போடு நீயும் உன்னுடைய குடும்பமும் நீடூடி வாழ்வதை பார்த்து நான் மகிழ்ச்சி காண வந்திருக்கின்றேன். எந்த கஷ்டமும் உன்னை நான் நெருங்க விடாமல் உனக்கு துணையாக என் நேரமும் பாதுகாப்பாக இருந்து கொண்டும் இருக்கின்றேன். துன்பத்தில் எப்பொழுதும் துவளாமல் இருக்க வேண்டும், இன்பத்தில் எப்பொழுதும் ஆடாமல் இருக்க வேண்டும். உன்னுடைய மனநிலையை நீ சமநிலையாக வைத்து கொள்ளும் பொழுது இன்பமானது தானாக உன் மனதில் குடிக்கொள்ள தொடங்கிவிடும். எதற்காக நீ ஆசைப்பட்டு இத்தனை நாள் காத்திருந்தாயோ அது இவ்வளவு நாள் தாமதமானதை நினைத்து நினைத்து கவலைப்பட்டு கொண்டு இருக்கின்றாய். இனியும் எந்த ஒரு தாமதமும் ஆகாமல் என்னுடைய ஆசீர்வாதத்தோடு உனக்கு வந்து சேர வேண்டியது உன்னை வந்து சேர்ந்தே தீரும். இந்த முருகனை வணங்கியும் இன்னும் கஷ்டங்கள் தீரவில்லையே என்று எண்ணி கவலைப்படாதே. உன் கஷ்டங்களை எல்லாம் நான் தீர்த்தபடிதான் இருக்கின்றேன். விரைவில் அத்தனை பிரச்சனைகளும் தீர்ந்து நீ மிகவும் சந்தோஷமான வாழ்க்கையை மனமகிழ்வோடு வாழ்வாய். உன்னை தேடி நானாக வந்து பேசிக்கொண்டிருக்கின்றேன். என்னை முழு மனதோடு வணங்கி வருவதின் பலனை நிச்சயமாக என்னுடைய பக்தர்கள் ஒருவொருவரும் பெற்றே தீருவீர்கள். துன்பப்பட்ட நாட்களையெல்லாம் நேற்றோடு முடித்து வைத்து இன்றைய தினத்திலிருந்து இன்பங்களை வாழ அனுமதித்தும் இருக்கின்றேன். வெளியில் சொல்ல முடியாத பல பிரச்சனைகளை மனதிற்குள் வைத்து கொண்டு போட்டு குழப்பிக்கொண்டு இருக்கின்றாய். இந்த முருகனிடம் சொல்லிவிட்டு உன் பிரச்சனைகளை எல்லாம் என் பாதத்தில் ஒட்டுமொத்தமாக வைத்துவிட்டால் அத்தனையிலும் நான் கவனம் செலுத்த தயாராக இருக்கின்றேன். பிறகு உனக்கு என்ன கவலை? உன் மனதில் இருக்கக்கூடிய பல விருத்தங்களை எல்லாம் வைத்துக்கொண்டு நிம்மதி இல்லாமல் தவித்து வருவதை பார்த்தால் எனக்கு மிகவும் கஷ்டமாக இருக்கின்றது. அதனால் உன் கஷ்ட காலத்திற்கு முடிவு காலத்தை நான் கொடுத்து விட்டேன். உன்னுடைய நல்வாழ்விற்கு விடிவு காலத்தையும் வழங்கியும் விட்டேன். விதி உன் வாழ்வில் எவ்வளவோ சதிகளை இவ்வளவு நாள் செய்திருந்தது. அத்தனை சதியின் பிடியிலிருந்தும் இந்த முருகனின் துணையால் வெளிவந்து உன் வாழ்க்கையை இனி நீ வென்று காண்பிக்கப் போகின்றாய். உன்னை பல நேரங்களில் பல ஆபத்துகளிலிருந்து நான் காப்பாற்றியிருக்கின்றேன். உன்னை நான் பல ஆபத்திலிருந்து தப்பிக்க வைத்து இருக்கின்றேன். கோடியில் ஒருவருக்கு கிடைக்கக்கூடிய திடீர் யோகமும் திடீர் அதிர்ஷ்டமும் உனக்கு கிடைத்தே ஆக வேண்டும் என்பதில் நான் மிகவும் கவனமாக இருக்கின்றேன். முடிந்தவரை என்னுடைய திரு உருவத்தை எப்பொழுதும் மனதில் நிறுத்தியபடியே இரு. என்னுடைய நாமத்தை உன் நாவில் சொல்லியபடியே இரு. உன் வாழ்க்கையை ராஜ வாழ்க்கையாக மாற்றித்தர எனக்கு முடியும். நீ சிரித்தும் சிந்தித்தும் வாழ பழகு. எந்த துன்பமும் உன்னை நெருங்காது. சிரிக்க மறந்தும் சிந்திக்க மறந்தும் இருந்தால்தான் அந்த நிலை கேடை ஏற்படுத்தக்கூடியதாக அமைந்துவிடும்.
சிரிப்போடும் சிந்தனையோடும் வாழத் தொடங்கினால் உனக்கான இன்பம் உன்னை வந்து சேர்ந்திடும். உன்னை தேடி வருவது அனைத்தும் உனக்கானது என்று நீ எப்பொழுது ஏற்றுக்கொள்ள ஆரம்பிக்கின்றாயோ அப்பொழுது முதலேயே உன்னுடைய வாழ்க்கை சிறப்பானதாக மாறும். மாறாக இது வேண்டாம் அது வேண்டாம் என்று ஒதுக்கி வைக்கும் பொழுது அந்த இடத்தில் சிக்கல் பிறப்பெடுக்க தொடங்கி விடுகின்றது. நீ எதிர்பார்த்த எல்லா நல்ல செய்திகளையும் நல்ல விஷயங்களையும் நான் உனக்கு கொடுத்து அனுப்பி கொண்டே இருக்கின்றேன். எதையும் வேண்டாம் என்று சொல்லாமல் மனமகிழ்வோடு ஏற்றுக்கொள். விலகுபவர்களையெல்லாம் அப்படியே விட்டுவிடு. விரும்பி வருவதை தானாக வருவதை ஏற்றுக்கொள். அப்பொழுது சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்கும். உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மைகள் எல்லாம் நிகழ காத்திருக்கின்றது. வாழ்க்கையில் தடுமாறி விழுந்து விடுவோமோ என்று ஏன் எப்பொழுதும் பயப்பட்டு கொண்டே இருக்கின்றாய்? மிகப்பெரிய அளவில் நீ உயரத்தை எட்டப் போகின்றாய். நீ ஏன் ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் மாற்றம் வரும். சௌக்கியமடைய போகின்றாய். உனக்கு வாழ்க்கை பல அதிசயங்களை கொடுக்க காத்திருக்கின்றது. நீ அதிர்ஷ்டசாலி. நான் உன்னை பார்த்து விட்டேன். எல்லையில்லாத மகிழ்ச்சியெல்லாம் உன்னை சர்வ நிச்சயமாக தேடி வரும். மிக பெரிய வெற்றியை உன்னை நான் தேடி வர செய்வேன். என்னை நினைத்து நீ என்னுடைய ஆலயத்திலும் உன்னுடைய இல்லத்திலும் ஏற்றிய அந்த தீபத்தினுடைய ஒளி இன்றிலிருந்து உன் வாழ்வில் பிரகாசிக்க தொடங்கிவிடும். உண்மையான பக்தியை என் மீது வைத்திருக்கின்றாய். என்னுடைய இந்த வாக்கை இக்கணம் அதனால் கேட்டுக்கொண்டும் இருக்கின்றாய். நான் தரும் அற்புத பரிசையெல்லாம் இன்றைய தினத்திலிருந்து ஒவ்வொன்றாக பெற்று மகிழ்வாய். உன் பிரச்சனைகள் அனைத்தும் தீரக்கூடிய அந்த அற்புதமான நேரம் வந்துவிட்டது. உன் வாழ்வில் நீயே நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு மாற்றமும் திருப்பமும் வரப்போகின்ற நேரம் இது. சற்றும் எதிர்பார்க்காத அளவிற்கு மகிழ்ச்சியான நிகழ்வுகளும் நல்லதை நடத்தி கொடுக்க போகின்ற நிகழ்வுகளும் உன்னை பிரமிப்பு அடையக்கூடிய அளவிற்கு நடந்தே தீரும். என்னுடைய திருவுருவத்தை எக்கணமும் நினைத்து கொண்டே இரு. நீ எதிர்பார்த்த இடத்திலிருந்து நீ எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் எல்லாம் இனி நடக்கும். முக்கிய விருப்பம் ஒன்றை நிறைவேற்றி தர தீர்மானித்து விட்டேன். வெகு நாட்களாக என்னிடம் கேட்ட விஷயங்களையெல்லாம் அதி அற்புதமாக இனி செய்து கொடுப்பேன். உன் கண்முன் வந்து என்னுடைய அற்புத காட்சியை தருவேன். உன் கஷ்டங்கள் எல்லாம் முடிந்தே விடும். இன்று இரவுக்குள் நீ மனம் விரும்பிய நற்செய்தி உன்னை தேடி வந்து மகிழ்விக்கும். பல முறை என்னுடைய ராஜ அலங்காரத்தை கண்டு மகிழ்ந்திருக்கின்றாய். உன்னுடைய இல்லத்தில் சுப நிகழ்ச்சியை நான் நடத்தி தருவேன். தடைகள் அனைத்தும் அகலும். உன் கவலைகள் எல்லாம் மறையும். எல்லாவற்றையும் நான் செய்து தருவேன், சரி செய்து தருவேன். இம்மாதம் முடிவதற்குள் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மை நடக்கப் போவது உறுதியான ஒன்று. திருச்செந்தூரிலிருந்து பல முறை அவசர அவசரமாக வந்து பல செய்திகளை உனக்கு நான் தெரிவித்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கை போராட்டத்தில் நான் விரைந்து உன்னை ஜெயிக்கவும் வைப்பேன்.
உன்னுடைய பிரச்சனைக்கு எல்லாம் விமோசனம் கிடைத்து விட்டது. நீ மிகவும் பூரிப்படைவாய் என்று இக்கணம் சவாலிட்டே சொல்கின்றேன். முக்கியமான விஷயங்கள் பலவற்றை நடத்தி கொடுக்க வந்திருக்கின்றேன். நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்தது உன் கரம் வந்து இன்னும் சேரவில்லையே என்று கவலையோடு இருந்தாய். இனி கரம் வந்து சேர்ந்து விட்டது அப்பா என்று ஆனந்தமாக எனக்கு நன்றியும் சொல்வாய். என்னை நம்பி இருக்கின்றாய் அல்லவா என் குழந்தையே? நீ காத்திருக்கும் விஷயத்தை நான் நல்லபடியாக உனக்கு நடத்தி கொடுப்பேன். இன்று உன் மனதை மகிழ்விக்கும் நல்ல செய்தி உன்னை வந்து சேர்ந்தே தீரும். சந்தோஷம் தரும் தகவல் உன் மனம் மகிழும்படி குளிரும்படி உன்னை வந்து சேரும். உன் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். சந்தோஷம் இனி தேடி வரும் உன்னை. உன் வேதனைகள் அனைத்தும் குறையும். என் ஆசீர்வாதம் உனக்கு முழுமையாக கிடைத்து உள்ளது. நீ மிக பெரிய வெற்றியை பெற்றே தீருவாய். பேரதிசயம் இனி உன் வாழ்வில் நடக்கும். உன்னை தேடி பல முறை வந்திருக்கின்றேன். இம்முறை வந்ததில் உனக்கு மிகவும் சந்தோஷம்தான் கொடுக்கவும் போகின்றேன். எதற்காக இவ்வளவு நாள் ஆசைப்பட்டு காத்திருந்தாயோ அது உன் கரம் வந்து சேரும். திடீர் திருப்பமாக பல நல்ல முடிவுகள் உனக்கு கிடைக்கும். ஓம் சரவண பவ என்று என்னுடைய நாமத்தை நீ சொல்லிக்கொண்டே இருக்கும் பொழுது நீ கண்ட கனவுகள் அனைத்துமே நிஜமாகும். உன் துன்பங்கள் எல்லாம் சந்தோஷங்களாக தானாக மாறிவிடும். உன் வாழ்விற்கு பாதுகாப்பாக இருந்து நான் எந்த துன்பமும் நெருங்க விடாமல் கவனித்து கொண்டிருக்கின்றேன். உனக்கான விடிவு காலத்தை இக்கணமே பிறப்பெடுக்க வைத்திருக்கின்றேன். சந்தோஷம் இனி உன் வீடு தேடி வரப்போகின்றது. சற்று நேரத்திலேயே மிகவும் மனமகிழ இருக்கின்றாய். நல்ல நேரம் உன் வாழ்க்கையில் தொடங்கி இருப்பதால் இக்கணம் என்னுடைய வாக்கை நீ கேட்டுக்கொண்டும் இருக்கின்றாய். திடீர் அதிர்ஷ்டம் உன் வீடு தேடி வரும். நல்லது நடக்கும்.